அக்கா, எனக்கு ஆர்த்திங்கம்மா நிற்கிற?
ஃபாரின்லேருந்து ராகுல் வரான்டா.
நம்ம ராகுலா?
ஆமாடா.
சரிக்கா சரிக்கா, எனக்கு வேலை இருக்குது, நான் அப்புறம் வந்து பார்க்குறேன்.
ஆ ஆ சரிடா.
சரிக்கா.
டேய் மச்சான், நீ இல்லாம நம்ம கேங்கே நாலு வருஷம் நான் ரொம்ப மிஸ் பண்ணோம்டா. எப்படியோ நீ வந்துட்ட, இனிமே நீ போகலாம் மாட்டல.
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு மாமா.
என்ன மாப்பிள்ள திடுதிப்புன்னு வந்துட்டு சொல்லியிருந்தா காரு கீரை ஏதாவது அனுப்பியிருப்பேன்ல. கொடுங்க மாப்பிள்ள, நீங்க கொடுங்க. அட நீங்க கொடுங்க மாப்பிள்ள.
இல்லை பரவாயில்ல மாமா, இருக்கட்டும் மாமா.
இதெல்லாம் போய் நீங்க பார்த்து உங்களுக்காக தான் என் பிள்ளை நாலு வருஷமா காத்திருக்குது. சட்டு புட்டுன்னு கல்யாண வேலையை பேசி முடிக்கணும். வாங்க மாப்பிள்ள. இன்னும் நல்லா சுத்துமா, ஊருக்கண்ணா என் மாப்பிள்ளை மேலதான் இருக்குது.
டேய் ராகுலு, வாடா படத்துக்கு போகலாம்.
காசு இல்லைடா.
டேய், இவ எப்ப பாரு காசு இல்லைன்னு சொல்லுவான். இவ ஒன்றும் தேவையில்ல, நம்மளே போய்க்கலாம் வா.
சரி மச்சான்.
சொல்லுங்கள் மாமா, வர சொல்லியிருந்தீங்க.
என்றா என் பொண்ணு பின்னாடி சுத்துறியாமா?
முறை பொண்ணு தானேங்க மாமா, வெளியாளா?
ஏய், முறை பொண்ணா இருந்தாலும் சல்லித்தனமா சுத்துறவனுக்கு என் பொண்ணு எப்படா தர்றது? இன்னொரு தடவை என் பொண்ணு பின்னாடி சுத்துறது தெரிஞ்சது தொலைச்சு போடுவேன் நான்.
அக்கா பசிக்குதுக்கா, சாப்பாடு இருந்தால் போடுக்கா.
ஏ போடுறி, ஆஃபீஸர் வந்துட்டார்ல, சாப்பிட்டோம். வேற வாட்டி போகிறதுக்கு பக்கு இல்லை, மூணு நேரம் சோறு திங்க வந்துடுறேன். வாப்பா உக்கார், சாப்பிட்டு போயிடுவேன்.